திசுன்னா என்ன பார்த்தோம்? பல செல்கள் இணைந்தது தான் என்னது? திசு. ஓகேங்களா? அப்போ ஒரு திசுக்குள்ள எத்தனை செல் இருக்கும்? பல செல் இருக்கும். இந்த செல் எல்லாமே ஒரே வகையா இருந்தா அது பேர் என்னது? எளிய திசு. ஒரு திசுனாலே பல செல் இருக்கும், கரெக்ட் தானே? அப்போ அந்த திசு ஒரே வகையான செல்களை உடையதென்றால் அது பேர் எளிய திசு. வெவ்வேறு வகையான செல்களை உடையதுன்னா அது பேரு, பேர்ல என்ன சொல்றாங்க? கூட்டு. கூட்டுன்னா என்ன மீனிங்? கூட்டுனா பல பல வகையான செல்கள் சேர்ந்தது தான் என்னது? கூட்டு திசு. இங்க பாருங்க, இங்க எளிய திசுனா எல்லாமே A A A A A A அப்படியே இருக்கா? ஆனா அங்க எப்படி இருக்கு? ஏ பி சி டி இந்த மாதிரி மாறி மாறி இருக்கா? அப்போ இது எல்லாமே ஒரே வகையான செல், அதனால இது பேர் என்ன சொல்றோம்? ஓகேங்களா? கூட்டு திசுன்னா பல்வேறு வகையான செல்களாக இணைந்தா கூட்டு திசு. டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் ஆக்கு திசுக்கும் நிலைத்த திசுக்கும் டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? என்ன டிஃபரன்ஸ்? செல் பகுப்படையும் தன்மை உடையதென்றால் இல்லன்னா நிலை திசு. நிலை திசுல ரெண்டு, ஒண்ணு எளிய திசு, கூட்டு. அதுக்கு என்ன டிஃபரன்ஸ்? ஒரே வகையான செல்களால் திசுனாலே பல செல் இருக்கும். அந்த எல்லா செல்லும் ஒரே டைப்ல இருந்துச்சுன்னா, வெவ்வேறு வகையா இருந்துச்சுன்னா கூட்டு திசு. ஓகேங்களா? எளிய திசுல யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பாருங்க. பாரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்ளீரன்கைமா. பாரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்ளீரன்கைமா. பாரன்கைமால பாருங்க ரெண்டு இருக்கு. ஒன்னு ஏரன்கைமா, இன்னொன்னு குளோரன்கைமா. ஏரன்கைமானா ஒண்ணும் இல்ல, ஏர் சேம்பர்ஸ் இருக்கும். ஏர்னா நம்ம என்ன சொல்லுவோம்? காற்று நுண்ணறைகள் அப்படின்னு சொல்லுவோம். அது இருந்துச்சுனாவே இது பேர் என்னது? ஏரன்கைமா. ஓகேங்களா? ஏரன் கைமா. காற்றுன்னு என்ன சொல்லுவோம் நம்ம? ஏரன் சொல்லுவோமா? அப்ப காற்று நுண்ணறைகள் இருந்தா அது பேர் என்னது? ஏரன் கைமா. அடுத்து குளோரன் கைமானா உங்க மைண்ட் எங்க போகுது? பச்சையம், குளோரோஃபில் அப்படின்னு சொல்றோமா? குளோரன் கைமானா குளோரோஃபில் அப்படின்னு கேள்வி போடுறோமா? ஓகேங்களா? சூரிய ஒளி படும் பொழுது குளோரோஃபில்ல உற்பத்தி பண்ணா அவங்க பேர் என்னது? பாரன்கைமான ரெண்டு என்னென்னது? ஏரன் கைமா, குளோரன் கைமா.